நீல திமிங்கலத்தின் ஐந்து அற்புதமான உண்மைகள். ஒன்று. இதயத்திலிருந்து இரத்த ஓட்டம் நடக்க இரண்டு வினாடிகள். நீல திமிங்கலத்தின் இதயத்திலிருந்து இரத்தம் உடலில் சுற்றி திரும்ப ஒரு முழு இரண்டு வினாடிகள் ஆகும். இரண்டு. இதயத்துடிப்பு நீச்சலுக்கு ஏற்ப மாறும். நீல திமிங்கலம் ஆழமான நீரில் மூழ்கும் போது இதயத்துடிப்பு குறைந்து நிமிடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே துடிக்கும். ஆனால் மீண்டும் மேலே வந்தவுடன் நிமிடத்திற்கு முப்பத்தேழு தடவைகள் வரை துடிக்கும். மூன்று. அதன் நரம்புகள் மிக நீளமானவை. நீல திமிங்கலத்தின் மூளை முதல் இதயம் வரை செல்லும் ஒரே நரம்பு முப்பது மீட்டர் நூறு அடி நீளமாக இருக்கும். நான்கு. அதன் காது மெழுகு மூலம் வயதை கணிக்கலாம். மனிதர்களுக்கு மரத்தின் வளையங்களை எண்ணி அதன் வயதை தெரிந்து கொள்ளலாம். அதேபோல் நீல திமிங்கலத்தின் காதுகளில் மெழுகு அடுக்கு வேக்ஸ் லேயர்ஸ் அதிகரிக்கிறது. இதை பார்த்து அதன் வயதை கண்டுபிடிக்கலாம். ஐந்து. இவை ஒருவரை தண்ணீரில் இழுக்கக்கூடும். நீல திமிங்கலம் மூச்சு விடும்போது நீர் வெடிக்கும். இது ஒன்பது மீட்டர் முப்பது அடி உயரம் சென்று மிகவும் சக்தி வாய்ந்த காற்றோட்டத்தை ஏற்படுத்தும். அருகில் சென்றால் ஒருவரை அந்த காற்றழுத்தத்தால் தண்ணீரில் இழுக்கக்கூடும்.